நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
புதுச்சேரியில் இன்று தொடங்கிய PPL T20 cricket போட்டியில் 2 ரன் வித்தியாசத்தில் ஊசுடு அக்கார்டு வாரியர்ஸ் அணியை வீழ்த்தி ரூபி ஒயிட் டவுன் லெஜண்ட் அணி வெற்றி பெற்றது. இந்தியா கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தின் அனுமதியோடு கிரிக்கெட் அசோசியேஷன் ஆஃப் பாண்டிச்சேரியின் இரண்டாம் ஆண்டு பாண்டிச்சேரி பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டிகள் 6ஆம் தேதி தொடங்கி வருகிற 27ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. புதுச்சேரி துத்திப்பட்டு CAB cricket மைதானத்தில் இன்று தொடங்கிய முதல் நாள் ஆட்டத்தில் ரூபி ஒயிட் டவுன் லெஜண்ட் அணியும் ஊசுடு அக்கார்டு வாரியர்ஸ் அணியும் மோதியது. முதலில் டாஸ் வென்ற ஊசுடு அக்கார்டு வாரியர் அணி பந்துவீச்சை தேர்வு செய்தது. தொடர்ந்து நடைபெற்ற 20 ஓவர் ஆட்டத்தில் ரூபி ஒயிட் டவுன் லெஜண்ட் அணி 8 விக்கெட் இழப்பிற்கு 138 ரன்களும், ஊசுடு அக்கார்டு வாரியர்ஸ் அணி 9 விக்கெட் இழப்பிற்கு 136 ரன்கள் எடுத்தது. இதில் 2 ரன்கள் வித்தியாசத்தில் ஊசுடு அக்கார்டு வாரியர்ஸ் அணியை வீழ்த்தி ரூபி ஒயிட் டவுன் லெஜண்ட் அணி வெற்றி பெற்றது. தொடர்ந்து 27ஆம் தேதி வரை நடைபெறும் PPL T20 cricket போட்டியில் நாளை பிற்பகல் காரைக்கால் மற்றும் மாகே அணியும், மாலையில் ஏனாம் மற்றும் வில்லியனூர் மோகித் கிங்ஸ் அணியும் மோத உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. News 21 செய்திகளுக்காக முருகானந்தம்.